குர்ஆன் கூறும் மூக்கின் மீதான அடையாளம் எனும் தலைப்பிலே யூடியூப் தளத்திலே ஒரு பதிவிடப்பட்டுள்ளது. அல் குர்ஆனின் அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் பதினைந்து பதினாறாவது வசனங்களை முன்வைத்து இன்று விஞ்ஞான ஆய்வுகள் ஒன்றின் அடிப்படையில் ஒரு மனிதனை அடையாளம் காணுவதற்கு, வெறும் பார்வையாலேயே அடையாளம் காணுவதற்கு காது, கண் போன்ற உறுப்புகளை விட மூக்கை கொண்டு அடையாளம் காணுவது மிக இலகுவானது என விஞ்ஞான ஆய்வொன்று கண்டறிந்துள்ளது என்பது இந்த பதிவிலே கூறப்பட்டுள்ளது. இந்த விஞ்ஞான ஆய்வை, அதாவது குர்ஆனிலே மூக்கின் மீது அடையாளமிடுவோம் என கூறப்பட்டுள்ளது, அதனை தெளிவுபடுத்துவது போன்று உறுதிப்படுத்துவது போன்று இந்த விஞ்ஞான ஆய்வின் முடிவு காணப்படுகின்றது என்று, அதாவது குர்ஆன் கூறுகின்றவற்றை விஞ்ஞானம் உண்மைப்படுத்துகின்றது என்ற ரீதியிலே இந்த பதிவு இங்கு பதிவிடப்பட்டுள்ளது. இரண்டு குர்ஆன் வசனங்களுக்கும் மிகச் சரியாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதன் சரியான விளக்கத்தை ஆரம்பத்திலே சுருக்கமாக சரியாக கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத ஒரு விஞ்ஞான ஆய்வும் இங்கே மக்களுக்கு அது எடுத்து கூறப்பட்டுள்ளது. ஒரு சிறந்த விடயம். ஒரே ஒரு தவறு என்னவென்றால், குர்ஆன் நிராகரிப்பாளர்களுக்கு மறுமையிலே அடையாளமிடுவோம் என்று சொன்ன விடயத்தை அது உலகிலே இந்த உடம்பிலே மூக்கிலே காணப்படுகின்ற அடையாளம் போன்று அதனை இங்கு இந்த பதிவிலே சொல்லப்பட்டுள்ளதுதான் இதில் உள்ள தவறாகும். முதலில் முதலிலே அந்த இரண்டு வசனங்களையும் கவனியுங்கள். சத்தியத்தை நிராகரிக்க நிராகரிக்கின்ற மனிதர்களை பற்றி கூறி வருகின்ற அல்லாஹ் அவனுக்கு அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காண்பித்தால் இவையெல்லாம் முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என அவன் கூறுகின்றான். அவ்வாறு இந்த சத்தியத்தை நிராகரிக்கக்கூடிய அவனது தும்பிக்கையிலே நாம் அடையாளமிடுவோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மனிதனுடைய மூக்கை அரபு மொழியிலே யானை, பன்றி போன்றவற்றின் தும்பிக்கையை குறிப்பதற்கு பயன்படுத்துகின்ற, அதாவது அந்த மிருகங்களின் நீண்ட மூக்கை குறிப்பதற்கு பயன்படுத்துகின்ற, மனிதனை விட இழிவான அந்த படைப்புகளின் மூக்கிற்கு சொல்லப்படுகின்ற வார்த்தை ஹுர்தூம் என்ற வார்த்தையை இந்த இடத்திலே அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். அதாவது சத்தியத்தை நிராகரித்த மனிதன் மறுமையிலே அவன் இழிவாக்கப்படுவான்.
அதன் ஒரு அடையாளம் வார்த்தையிலேயே அல்லாஹ் அவனை இழிவுபடுத்துகின்றான். உலகிலே சத்தியத்தை மறுத்த நிலையில் மரணித்த ஒவ்வொரு காபிருக்கும் மர்மையிலே விசாரணைக்காக ஒன்று கூட்டப்படும் போது அவனது மூக்கிலே அடையாளமிடப்படும். மூக்கு என்பதை மிருகங்களில் தும்பிக்கை என்ற வார்த்தை மூலம் கூறி அல்லாஹ் இங்கு இழிவுபடுத்தியுள்ளான். அது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், மூக்கிலே அடையாளமிடுவோம் என்று குர்ஆன் சொல்லுகின்ற அதன் உண்மையான கருத்து, மறுமையிலே ஒவ்வொரு காபிரும் மூக்கின் மீது முகத்தின் மீது நடந்தவனாக மறுமை விசாரணை மைதானத்திற்கு அவன் அழைத்து வரப்படுவான். இதுதான் மூக்கின் மீது அடையாளமிடுவோம் என அல்லாஹ் கூறுவதன் சரியான கருத்தாகும். இந்த கருத்தை தெளிவுபடுத்துவதற்கு சஹீஹ் புகாரியிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் காணப்படுகின்றது. மறுமை நாளிலே காபிர்களின் முகங்கள் கருத்திருக்கும் என்று குர்ஆனிலே சொல்லப்பட்டுள்ளது. அது முழு முகத்தையும் குறிக்கக்கூடியது. அதே போன்று அந்த காபிர்கள் முகத்தின் மீது அவர்கள் நடந்து வருவார்கள் என்ற கருத்தையும் அல் குர்ஆன் கூறுகின்றது. குர்ஆன் வசனத்திற்கு விளக்கமாக அமைகின்ற இந்த ஹதீஸ், முகங்களின் மீது காபிர்கள் ஒன்று கூட்டப்படுவார்கள் என்பது அது எவ்வாறு என்று நபியிடம் கேள்வி தொடுக்கப்பட்டது. மறுமை நாளிலே ஒன்று சேர்க்கப்படுவார்கள் என்று குர்ஆன் கூறுகின்றது. அதன் விளக்கம் என்ன என்று நபியிடம் கேட்கப்பட்டது. நபி அவர்கள் பதில் கூறுகின்றார்கள். ஒரு கேள்வி மூலம் இலகுவான அழகான பதிலை கூறுகின்றார்கள். உலகிலே இரு கால்களின் மீது நடக்கச் செய்த அந்த மனிதனை மறுமை நாளிலே அவனது முகத்தின் மீது நடக்கச் செய்வதென்பது அல்லாஹுக்கு அந்த சக்தி கிடையாதா என்று நபி அவர்கள் கேள்வி தொடுக்கின்றார்கள். எனவே மறுமை நாளிலே நிராகரிப்பவர்களின் மூக்கின் மீது அடையாளம் இடுவோம் என அல் குர்ஆன் கூறுவது, அந்த நிராகரிப்பாளர்களை மூக்கின் மீது நடந்து வரச் செய்து இவர்கள் நிராகரிப்பாளர்கள் என்பதை அறிந்து கொள்ளும் அடையாளம் மறுமையிலே ஏற்படுத்தப்படும். யாரெல்லாம் முகம் குப்புற நடந்து வருகின்றார்களோ அவர்கள் காவிர்கள் என்பதை எடுத்த எடுப்பிலே அனைவரும் அறிந்து கொள்ள முடியும். எனவே குர்ஆனிலே மூக்கின் மீது அடையாளம் இடுவோம் என்பது முதலாவது அது இந்த உலகோடு சம்பந்தப்பட்டதல்ல, மறுமையுடன் சம்பந்தப்பட்டது.
இரண்டாவது, அவர்கள் முகத்தின் மீது மூக்கின் மீது நடந்து வருவார்கள். அப்படி நடக்கச் செய்வது அல்லாஹுக்கும் மிக இலகுவானது. உங்களிலே ஒரு சிலருக்கு இந்த சந்தேகம் இன்னும் இருக்கும் என்றால், உலகிலும் கூட மிகச் சிறந்த உதாரணம் காணப்படுகின்றது. மனிதன் வாகனங்களை தயாரிக்கின்ற ஆரம்ப காலத்தில் இரண்டு சக்கரங்கள் என்பதுதான் ஒவ்வொரு வாகனத்திற்கும் அடிப்படையாக இருந்தது. ஆனால் இன்றைய உலகில் ஒரு சக்கரத்தை கொண்டும் அதனை வாகனமாக பயன்படுத்துகின்ற மிதிவண்டி இன்று காணப்படுகின்றது. எதிர்காலத்திலே இதனை விட நவீன வசதிகளோடு அந்த ஒரு சக்கர வண்டி பாவனைக்கு வரலாம். எனவே இரண்டு கால்களில் நடந்த மனிதனை அவனது முகத்தின் மீது அதனை மையமாக கொண்டு முகத்தின் மீது நடந்து வரச் செய்வதென்பது அல்லாஹுக்கும் மிக இலகுவானது. எப்படியோ உலகத்திலேயே அதற்கான உதாரணத்தை தெளிவுபடுத்தி விட்டோம். இது நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயமும் கூட கிடையாது. இவற்றையெல்லாம் தாண்டி எந்த ஒன்றை அல்லாஹ் செய்ய நாடுகின்றானோ அதற்குரிய சக்தி அவனுக்கு இருக்கின்றது. எப்படியோ இந்த இரண்டு வசனத்திலே நிராகரித்தவர்களின் மூக்கின் மீது அடையாளம் இடுவோம் என்பது அவர்களுடைய மூக்கு நிலத்திலே படும் விதத்திலே மறுமை நாளிலே அவர்கள் விசாரணைக்கான மைதானத்திற்கு ஒன்று கூட்டப்படுவார்கள். இதுதான் குர்ஆன் கூறுகின்ற மூக்கின் மீதான அடையாளம் ஆகும். உலகிலே ஒரு மனிதனின் மூக்கை வைத்து நாம் அடையாளம் காணுகின்றோம், இதனை குர்ஆன் கூறுகின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே இந்த பதிவில் உள்ள சிறிய தவறு விஞ்ஞான ஆய்வொன்றை மக்களுக்கு எடுத்துச் சொல்லியுள்ளது நல்ல விடயம். இரண்டு குர்ஆன் வசனங்களையும் சரியாக மொழிபெயர்த்து அதன் சரியான கருத்தும் ஆரம்பத்திலே கூறப்பட்டுள்ளது. ஆனால் மறுமையிலே இடப்படுகின்ற அடையாளம்தான் உலகிலே மனிதனது மூக்கிலே இருக்கின்றது என்பது போன்ற கருத்து இங்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது இது தவறானதாகும்.